மாதவிடாய் பற்றி பொது இடத்துல பேசுறதே எல்லாம் அருவருப்பா நினைப்பாங்க. டிவியில நாப்கினை பத்தி ஆடு வந்தா கூட மூஞ்சி சுழிக்கிற சில பெண்களும் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம்ல நாப்கின் யூஸ் பண்றத பத்தி விழிப்புணர்வு இருக்க மாட்டேங்குது. இதனாலே நிறைய பெண்களுக்கு உடல் சம்பந்தமான நோய்கள் வருது. நாப்கினை எப்படி பயன்படுத்தினா அவங்க உடம்புக்கு நோய் வராம தடுக்கலாம்னு இன்னைக்கு நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மோஸ்ட்லி எல்லா நாப்கினும் மறுசுழற்சி செய்யற மாதிரி நார்மல் பேப்பர்ஸ்லாம் செய்வாங்க. அதுவும் நாப்கின் தயாரிக்கிறப்போ டயாக்சினும் ஈரத்தையும் உறிஞ்சுறதுக்கு கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுவாங்க. நாம ரசாயனம் இல்லாத நாப்கின் வாங்குறது ரொம்ப நல்லது. நாம ரசாயனம் கலந்த நாப்கினை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தா புற்றுநோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நாப்கினை மாத்துறப்போ முன்னாடி பயன்படுத்துற நாப்கினை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு கையெல்லாம் சுத்தமா வாஷ் பண்ணிட்டு மாத்தணும். அப்படி இல்லைன்னா நுண்ணுயிர்கள் எளிதா உடம்புல பரவிடும். இதனால அவங்க உடம்புல பிறப்புறுப்புல அரிப்பு, அலர்ஜி ஏற்படும். புது நாப்கின் பயன்படுத்த போறீங்கன்னா அதை பேக்ல இல்லைன்னா பாத்ரூம் கதவுல வச்சு யூஸ் பண்ணாதீங்க. இப்படி பயன்படுத்தினா கூட நாப்கினால உங்க உடம்புல கிருமி பரவ வாய்ப்பு இருக்கு. யூஸ் பண்ற நாப்கின் ஈரத்தை உறிஞ்சிருந்தாலும் இல்லைன்னா அதிக ரத்தப்போக்கு இல்லாதனாலும் சில பெண்கள் ஒரு நாள் ஃபுல்லா ஒரே நாப்கினை பயன்படுத்துவாங்க. இப்படி பண்றதுனால ஃபங்கஸ் மற்றும் பாக்டீரியா உடம்புல உண்டாகும். அதனால 5 மணி நேரத்துக்கு ஒருக்கா கண்டிப்பா நாப்கினை சேஞ்ச் பண்ணுங்க. நாப்கின் யூஸ் பண்ணப்ப போட்டிருந்த ட்ரெஸ்ஸை வெந்நீர்ல வாஷ் பண்ணி வெயில்ல காய வைப்பது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு டைமும் நாப்கினை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி லைட்டா சூடான வெந்நீர்ல பிறப்புறுப்பை சுத்தம் பண்ணுங்கிறத மறக்காதீங்க. பயன்படுத்தின நாப்கினை பாத்ரூம்ல போட்டு ஃப்ளஷ் பண்றது ரொம்பவே தப்பானது. இதனால வேற யாராவது பாத்ரூம் யூஸ் பண்ணா அவங்களுக்கு நோய் தொற்று ஏற்படும். யூஸ் பண்ண நாப்கினை 2 இல்ல 3 பேப்பர்ல சுத்தி டஸ்ட்பின்ல போடலாம். அப்படி குப்பையில போட நாப்கினை அன்னைக்கே வீட்டை விட்டு எடுத்துட்டு போய் வெளியே போட்டணும். இல்லைன்னா இதனால கூட நோய் வரும். நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்காக செய்ய எந்த ஒரு விஷயத்தையும் கூச்சமோ வெக்கமோ பட வேணாம். ஸோ நாப்கின் எப்படி பயன்படுத்துன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்க உடம்ப ஆரோக்கியமா பாத்துக்கோங்க.